அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சலக்கண பத்ததியோட ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு விதமான அட்சலக்கண பத்ததி ஜோட முறை சார்ந்த அட்சயத்தகவலை பதிவிட்டு இருக்கோம். அதன் அடிப்படையில் இன்னைக்கு என்ன பதிவு பார்ப்போமா? அதாவது ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா படிக்கும் பொழுது லெவன்த்து டுவெல்த்து நல்லா படிச்சிருப்பாங்க, சரிங்களா? டிகிரி அப்படிங்கன்னு அடிஷ்னல் படிப்பு மேற்கொண்டு படிக்கும் பொழுது படிப்பு நிலைகள் வந்து கொஞ்சம் கடினமாக இருக்கும், தடுமாறும். அப்போனா பையங்க வந்து பரீட்சை எழுதும் பொழுது தன்னை அறியாமல் அரியர் வாங்குவாங்க, சரிங்களா? அப்போனா அவங்களோட பெற்றோர் நினைப்பாங்க, என்ன பையன் ஸ்கூல் லைஃப் நல்லா படித்தான், காலேஜ் லைஃப் வந்த அப்புறம் இப்படி தடுமாறுறானே, அவனுக்கு கவனச்சிதறல்கள் நிறையா இருக்குது, என்ன நடக்குது ஏது நடக்குது, நம்ம பையன் ஜாதகம் என்னதான் சுட்டி காமிக்குது அப்படின்னு நம்மளுடைய அட்சலக்கண பத்ததி அப்படின்னு அந்த ஜோடத்தில் வந்து நம்மளை வந்து ஜாதகம் பார்க்க வருவாங்க, சரிங்களா? அப்படி வரும் பொழுது இன்றைக்கி இவங்களுடைய செயல்பாடுகள் எப்படி போய்கிட்டு இருக்கு அப்படின்னு வந்து இப்போ வந்து நம்ம ஜாதகத்தை பார்க்க போகிறோம், சரிங்களா? நம்ம வந்து அட்சலக்கண பத்ததி அப்படிங்கிற ஜோட முறை கொண்டு ஜோடம் பார்க்குறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைய வயதின் லக்னம் அப்படிங்கிற அட்சய லக்னமானது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து மேசத்தில் போகுது, சரிங்களா? மேசத்தில் போகுது. லக்னாதிபதியாக இருக்கிற செவ்வாய் ஒன்று எட்டு ஆதிபத்தியம் கொண்டவர், சரிங்களா? அப்படின்னா எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் அதுக்கு முதல் காரணம் யாருன்னா செவ்வாய், அதாவது ஜாதகர் அப்படிங்கிற முதல்ல புரிஞ்சுக்கணும். இப்போ படிப்பு ஸ்தானம் கொஞ்சம் வீக்காக இருக்குது, அரியர் விழுந்துட்டானேங்கிறாங்க, சரிங்களா? அப்போ நம்ம என்ன பார்க்கணும்னா நம்முடைய ஆசிரியர் உயர்ந்திரு போடுமுறை என்ன சொல்லியிருக்காங்க, படிப்புனா இரண்டாம் இடத்தை பாருங்கன்னு இருக்காங்க. இந்த அட்சலக்கணத்துக்கு இரண்டாம் இடத்திற்குரியவர் யாருன்னா சுக்கிரன். அந்த சுக்கிரன் எங்கே இருக்காரு? ரெண்டுக்கு ரெண்டில், ஏஎல்பிக்கு மூணில். படிப்பு ஸ்தானம் சூப்பராக இருக்காங்க அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னு தெரியுமா? இங்கே பாருங்க, அதாவது மூன்று ஆறு அப்படிங்கிற ஆதிபத்தியங்கள் கொண்டவர் நம்முடைய புதன் பகவான். நம்மால் எங்க இருக்கிறாரு? அட்சலக்கணத்துக்கு இரண்டாம் இடம் அப்படிங்கிற படிப்பு ஸ்தானத்தை தடை பண்ணுகின்ற இடத்துல இருக்கிறார். யாரு? புதன். யாரு? மூன்றாம் அதிபதி, ஆறாம் அதிபதி, மூன்று. அப்புறம் தொலைத்தொடர்பு சாதனங்கள் கையில் இப்படி பிடிச்சிட்டே வர்றோமா கேமு, அந்த செயல் அங்கே நடக்கும், சரிங்களா? அப்போனா சூரிய பகவான் ஐந்தாம் ஆதிபத்தியம் பெற்ற குலதெய்வ அம்சமாக இருக்கிற நம்முடைய சூரிய பகவான் இரண்டாம் இடம் அப்படிங்கிற இடத்துல படிப்பு ஸ்தானத்தை நல்லா இருக்கிறாரு, அப்போனா ஒரு படிப்பை கொடுப்பார்ல அப்படின்னு சொல்லலாம். அப்போனா இயற்கை பிரபஞ்சம் வந்து படிப்பு கொடுக்குது. ஆனால் இந்த புதன் அப்படிங்கிறவர் மூன்று ஆறு அப்படிங்கிற ஆதிபத்தியங்களை கொண்ட புதன் வந்து தடுக்கிறாரு, சரிங்களா? ஏன் தடுக்கிறாரு? புதனுடைய தன்மை முப்பது நாளைக்கு இருக்க கோச்சாரத்தை சுற்றி வந்துக்கிட்டே இருப்பார். அப்படி வரும் பொழுதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த அட்சலக்கணத்துக்கு இந்த இடத்துல வரும்போது டெஸ்ட் நடந்துகிட்டு இருக்கும், சரிங்களா? அதாவது பரீட்சை ஆனுவல் எக்ஸாம் நடந்துட்டு இருக்க காலங்கள், சரிங்களா? அந்த நேரத்தில் கோச்சார் புதன் கரெக்டாக அங்கே வரும்பொழுது பையனுக்கு வந்து படிப்பை தடுத்துருவார், சரிங்களா? பரீட்சை எழுதும்போது தடுமாற்றத்தை கொடுத்துருவார். இது போக பார்த்தீங்கன்னா ஒன்பது பன்னிரெண்டு அப்படிங்கிற இரு ஆதிபத்தியங்களை கொண்டவர் யாருன்னா நம்ம குரு பகவான். சரிங்களா? குரு அப்படின்னா படிப்பு, குரு அப்படின்னா ஆசிரியர். சரிங்களா? அப்போனா இவருக்கு நல்ல ஒரு ஆசிரியர் அமைய மாட்டார். ஏன்? ஏஎல்பிக்கு ஆறாம் இடத்துல குரு இருக்காரு. இவர் யாரு? விரையாதிபதியாக இருக்கிறார். அதாவது ஒன்பது அப்படிங்கிற பாக்கியமும் அவர் தான், பன்னிரெண்டுங்கிற அவர் தான். அப்போனா ஒரு நல்ல வாத்தியார் கிடைச்சிருப்பாரு. எல்லாரும் சொல்லுவாங்க, எப்பா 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 உங்களுக்கு ஹெச்ஓடியே பாடம் எடுக்கிறாரா, அவர் நல்லா பாடம் நடத்துவாரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த ஹெச்ஓடி என்ன பண்ணுவார், இவருக்கு சப்ஜெக்ட் எடுக்கிறப்ப லீவ் போட்டு போயிடுவார். தன்னோட உடல்நல செலவு வச்சுக்கோங்க, அசால்ட்டாக பதினஞ்சு நாள் இருபது நாள் அப்படின்னு சொல்லி மெடிக்கல் லீவில் போயிடுவாங்க. பேருக்கு என்ன, அப்பா உங்களுக்கு டிபார்ட்மெண்ட் ஸ்டாஃபே எடுக்கிறாங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படிம்பாங்க. ஆனால் அவங்கள அறியாமல் ஒரு உடல்நல கோளாறு வந்து லீவ் போட்டாங்கன்னா இவங்களுக்கு படிப்பு தடைபடும். அப்படின்னா வாத்தியார் அப்படிங்கிறவங்க இங்கே தடைபடும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அட்சய லக்னத்துக்கு ஆறில் இருக்காங்க. அப்படின்னா ஜாதகரும் வாத்தியார்ட்ட போய் சந்தேகம் கேட்க மாட்டார். கேட்கணும், ஏன் என்ற கேள்வி கேட்காமல் வாழ்க்கை இல்லை அப்படின்னு ஒரு அழகான பாட்டு இருக்கு. அதுபோல் தனக்கு ஒரு கேள்விகள் தேவைப்பட்டதுன்னா கேட்கலாம். ஆசிரியர்கள் நமக்கு வந்து சொல்லிக் கொடுக்க கடமைப்பட்டவர்கள். ஆனால் அவர் கேட்பாரான்னா கேட்க மாட்டார். ஏன்? அட்சய லக்னத்திற்கு ஆறாம் இடத்துல குரு இருக்காரு. ஏன் இந்த குருவை பார்க்குறோம் அப்படின்னா குருவிற்கு பார்வைகள் உண்டு. ஐந்தாம் பார்வை, ஏழாம் பார்வை, ஒன்பதாம் பார்வைன்னு பார்வைகள் உண்டு. இந்த பார்வை வீச்சு எங்கே போகுது அப்படின்னா குருவோட ஏழாம் பார்வை வந்து நம்முடைய பன்னிரெண்டு அப்படிங்கிற விரயஸ்தானத்தையும் தூக்க ஸ்தானத்தையும் தடுக்கிறாரு. சரிங்களா? அது போக ஒன்பதாம் பார்வை இரண்டாம் இடம் அப்படிங்கிற படிப்பு ஸ்தானத்தை தடுக்கிறாரு. அப்படின்னா குரு என்ன செய்றாரு? ஏற்கனவே ஒரு பன்னிரெண்டுங்கிற உறக்கத்துக்குரியவர் என்ன பண்ணுவார்? உறக்கத்தை தடை பண்ணுவார், படிப்பே தடை பண்ணுவார். இல்லைன்னா என்ன செய்வாங்கன்னா, அதாவது அப்நார்மலாக இருக்கிறது, நைட்டு ஃபுல்லாக விடி விடி விடிய படிச்சுட்டு பரீட்சையில் போய் தடுமாறுறது. சரிங்களா? இந்த தன்மையை வந்து குரு கொடுப்பாரு. அப்படிங்க நம்ம என்ன சொல்கிறோம்? ரெண்டாம் இடத்துல சூரியன் நல்லா இருக்காரு, ஐந்தாம் அதிபதி அப்படின்னா மனோகரகன் நல்லா இருக்கிறாரு அப்படின்னு நம்ம சொன்னோம்னா, இந்த குலதெய்வத்தின் அருள் பரிபூர்ணமாக படிப்பு ஸ்தானத்துலேயும் குடும்ப ஸ்தானத்தில் இருக்குதே அப்படின்னு சொன்னாலும் அது வந்து ஒரு மைனஸாக தான் இருக்குது. சரிங்களா? அப்போனா பேசிக் கிளாஸ் அப்படிங்கிறதையும் அட்வான்ஸ் கிளாஸ் அப்படிங்கிறதையும் ரெண்டையும் கம்பேர் பண்ணி பலன் எடுத்தால் பலன் துல்லியமாக வந்துடும். சரிங்களா? இப்போ அதற்கப்புறம் பார்த்தோம்னா இந்தவருக்கு வந்து வேலை வாய்ப்பெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னா பத்தாம் அதிபதி யார் அப்படின்னா சனி பகவான். அவர் வந்து இந்த பத்துக்கு ஏழில் ஏஎல்பிக்கு நாலில் அப்படின்னா இவர் படிப்பு முடிஞ்சனையும் நல்ல வேலைக்கு போயிடுவார். சரிங்களா? வேலை வந்து தடமாட்டங்கள் கிடையாது. ஆனால் வேறு உருவத்து கடினமாக வேலை பார்க்கிற வேலையை அவர் படிக்கணும்னு இருக்குது. அந்த வேலைக்கு போவார்னு ஜாதகம் சொல்லுது. சரிங்களா? அப்படின்னா இவங்களுக்கு வந்து ஜாதகம் என்ன சொல்லுது? அட்ச லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் இடத்துல லக்னாதிபதியாக இருக்கிற நம்முடைய செவ்வாய் வீட்டு இருப்பதனாலையும் அவர் எட்டாம் ஆதிபத்தியம் பெற்றவர் அப்படிங்கிறனாலையும் அவங்களுக்கு வந்து உறக்கமின்மை அப்படிங்கிற இருக்கும் அப்படின்னாலையும் தொலைதூர பயணங்கள் அப்படிங்கிறத ஆறாம் இடத்துல இருக்கிற நம்முடைய குரு பகவான் பன்னிரெண்டாம் அதிபதியாக இருந்து தன்னுடைய பன்னிரெண்டாம் வீட்டை பார்ப்பதனால அதீதமான அலைச்சல்களை கொடுப்பாரு. தம்பி மூணு நாள் லீவ் இருக்கா? இருக்காதையா, வீட்டுக்கு வந்துரு.
தம்பி ரெண்டு நாள் லீவ் இருக்கா, ஹாஸ்டலில் தங்காத வீட்டுக்கு வந்துரு, இப்படி பேரண்ட்டு சொல்லும் பொழுது பிள்ளைங்க பயணங்கள் பண்ணுவாங்க. அப்போனா ஹாஸ்டலில் இருக்கிற கிளைமேட்டுக்கும் வீட்டில் இருக்கிற கிளைமேட்டுக்கும் சேஞ்சிங் இருக்கும். அப்போனா அங்கே வந்துட்டு அங்கே போனால், அங்கே வந்துட்டு இங்கே வந்து போனால் உடல் உபாதைகளுக்கு வந்து ஆட்படணும். ஏன்? ஆறாம் இடத்துல குருவும் கேதுவும் இருக்காங்க. சரிங்களா? அப்போனா ஹாஸ்டலில் போடுற சாப்பாடு எனக்கு பிடிக்கலைங்க, சாப்பாடு பிடிக்கலை, எனக்கு வயிறு வலிக்கு அப்படிங்கிற ட்ரபுள் யார் கொடுத்துருவா? நம்முடைய கேது கொடுப்பார். ஆறில் இருக்கார். சரிங்களா? வயிறு வலிக்குமா வலிக்குமா, சரியா தங்கம் வந்துறியா வீட்டுக்கு, அப்புறம் என்ன ஆகும்? இப்படி தான் இப்படியே போகும். ஏன் அப்படின்னா நான்காம் அதிபதியாக இருக்கிற சந்திரன், அதாவது அட்சலக்கணத்துக்கு நாலுன்னா தாய் சந்திரன் தான். அந்த சந்திரன் எங்கே இருக்காரு? இந்த நாலுங்கிற இடத்துக்கு ஜாதகர் அப்படிங்கிற இடத்துல போய் நிற்கிது லக்னத்தில். அப்படின்னா இந்த அம்மாவின் எண்ணங்கள் பையனை பற்றியே இருக்கும். சரிங்களா? அதுதான் இங்கே வந்து மைனஸ். அப்போனா ப்ளஸ்ஸும் இதுதான், மைனஸும் இதுதான். சரிங்களா? அப்போ நம்ம என்ன செய்யணும்? மூன்று அப்படிங்கிற தொலைத்தொடர்பு சாதனங்களை கையாளுவதில் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா, சரிங்களா, அடிக்கடி ட்ராவலிங் பண்ணாத, ஒரே இடத்துல இரு, நம்ம படிக்கிறதுக்காக போயிருக்கோம், இந்த வாரம் வாரமா அடுத்த வாரம் வா, அடுத்த வாரம் வாரமா அதுக்கு அடுத்த வாரம் வா, கொஞ்சம் உடல் நலத்தை பார்த்துக்கோ, நம்மளுக்கு தேவையான உணவுகளை கரெக்டாக எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லுவதும், படிக்கிற இடத்துல எப்படி படிக்கிற டேபிள் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவம் சம்மந்தமான ஏதோ ஒரு பொருள் வச்சுக்கிட்டோம்னா, இப்போ உதாரணத்துக்கு எனக்கு தலைவலிக்குங்க, விக்ஸாஷன் அனாஷனுங்கிற மாத்திரை இருக்குது, அந்த ஒரு அட்டைப்படத்தை வாங்கி வச்சா கூட போதும். இல்லை விக்ஸ் வேப்பரப் இருக்குது, இப்படி ஏதாவது ஒரு மெடிக்கல் சம்மந்தமான ஒரு பொருளை வச்சுக்கிட்டு நம்ம படிக்கும் பொழுது படிப்பு அற்புதமாக வரும். சரிங்களா? உங்களுக்கு வந்து படிப்பு வந்து கடினமான படிப்பை படிக்கணும்னு ஜாதகம் சுட்டி காமிக்குது. நல்ல அதிகாரமான படிப்பு அப்படிங்கிறத சுட்டி காமிக்குது. ஆனால் படிப்பில் தடைகள் இருப்பதையும் ஜாதகம் சுட்டி காமிக்குது. சரிங்களா? அப்போனா நம்ம வந்து அரியர் மேலே அரியர் வச்சு பாஸ் ஆகிற காலம் எது அப்படின்னு பாட்டு தான் பாட முடியும். எப்படி அப்படின்னா அரியர் உண்டா? உண்டு. வருமா? வரும். படிக்கணுமா? படிக்கணும். அப்படின்னா கடினப்பட்டு படிக்கணும், கஷ்டப்பட்டு படிக்கணும் அப்படிங்கிறக்கும் எப்படி எப்படிலாம் நம்ம தற்காத்துக்கலாம், வேறு என்ன விதமான முயற்சிகள் மேற்கொண்டால் நம்ம படிப்பு சார்ந்த வலுப்படுத்த முடியும் அப்படின்னு இந்த ஜாதகருக்கு வந்து தனிப்பட்ட முறையில் பர்சனலைஸ்டு நம்ம வந்து அவங்களுக்கு சொல்லிக் கொடுத்துருக்கோம். சரிங்களா? அதன்படி அவங்க அடுத்து படிப்பாங்க, தப்பிச்சுக்கிடுவாங்க. சரிங்களா? அதாவது மைனஸை ப்ளஸ் ஆக்கிறது அந்த வித்தைகளை சொல்லி கொடுத்துருக்கோம். வேற ஒன்றும் இல்லை. கூட ஒருத்தன் வந்து இப்போ நல்லா ஃப்ரெண்ட்ஸ் யாராக இருக்கிறாங்க, மெடிக்கல் சார்ந்த ஒரு ஃபீல்டில் இருக்கிறாங்க, அப்புறம் நல்லா படிக்கலாம், அவங்க கூட இணைந்து படிக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம வீட்டுக்கு வர்றோம், இல்லை ஹாஸ்டலில் இருக்கிறோம் அப்படின்னா பக்கத்தில் இருக்கிற ஏதாவது ஒரு மெடிக்கல் சம்மந்தமான ஆஸ்பத்திரி பக்கத்தில் இருக்கிற ஒரு பூங்கா பக்கத்தில் உட்காந்து படிச்சுட்டு வந்தால் நல்லா படிச்சிட முடியும். இப்போ வீட்டுக்கு வர்றாரு, ஒரு மூணு நாலு நாள் லீவ் இருக்குது, பத்து நாள் லீவ் விட்றாங்க, டெஸ்ட் எழுதுறதுக்கு முன்னாடி லீவ் விடுவாங்கல்ல, அதை படிக்கிறதுக்குன்னு எக்ஸாம் படிக்கிறதுக்காக லீவ் விடுவாங்களா, அந்த தருணத்தில் இவர் எங்கே போய் உட்காரணும்?
ஆஸ்பத்திரி, கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி. ஏன் சூரியன் அப்படின்னு இருக்கார், ஆறாம் அதிபதி புதன் இருக்கார். அப்படின்னா அரசு அரசு சார்ந்த ஆஸ்பத்திரியில் போய் அந்த ஆஸ்பத்திரிக்கு வெளியில் எங்களை மாதிரி வெளியாளிகள் யாராவது நோயாளிகளை பார்க்க வருவாங்களோ அவங்க தங்கறதுக்குன்னு சொல்லி டேபிளாக போட்டு வச்சுருப்பாங்க. அதில் உட்காந்துட்டு கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் பண்ணி படிச்சுட்டாரு அப்படின்னா அவர் ஜெயிக்க யாரும் கிடையாது, படிச்சிருவார். இதுதான் டிப்ஸாக சொல்லியிருக்கோம். சரிங்களா? அப்போனா பிரச்சனைகள் இருக்கா? இருக்குது. அரியர் இருக்கா? ஆமாம் இருக்குது. சரிங்களா? அப்போனா இது ஜாதக அமைப்பும் அப்படி தான் போகுது. லெவன்த்து டுவெல்த்து நல்லா படித்தானே, காலேஜ் போய் கஷ்டப்படுறானேங்கிற கவலைகளை தாய் அப்படிங்கிறவங்க நினச்சிட்டு இருக்காங்க. நான்காம் அதிபதி ஏ நாலுக்கு பத்தில். சரிங்களா? அப்போனா அம்மாவுக்கு அதீதமான மன அழுத்தம் இருக்குது. சரிங்களா? அது போக தகப்பனுக்கு மன அழுத்தம் இருக்குது. ஒன்பதாம் அதிபதி வந்து தந்தை, தந்தை ஒன்பதுக்கு பத்தில் இருக்கார். சரிங்களா? அப்போனா தாய் தந்தை இருவருமே இந்த பையனை நினச்சி அதீதமான மன அழுத்தத்துக்கு ஆட்படுறாங்க அப்படின்னு ஜாதகம் சொல்லுது. சரிங்களா? இது ஒரு நல்ல அற்புதமான ஜோட முறை. இன்றைய அட்ச லக்னத்திலிருந்து இன்னைக்கு ஜாதகர் எதை அனுபவித்து கொண்டிருக்கிறார், அவருடைய பிரச்சனைகளுக்கு என்ன தீர்வு கொடுக்கலாம், எந்த வழிமுறைகள் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்தா எங்களுடைய ஆசிரியர் உயர்திரு பௌர்ணமூர்த்தியாக்கும் அவர் வழிந்து செல்கிற அனைத்து மூத்த குருமார்களுக்கும் இந்த தளத்தை வந்து நம்ம வந்து நன்றி தெரிவிக்கிறோம். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.